மாலை நேரத்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு சின்ன உடைப்புல நடந்த சம்பவத்தை சகோதரர் வழக்கறிஞர் இன்குலாப் ரொம்ப தெல்ல தெளிவா நேற்று முதல் இன்று வரை என்ன நடந்ததுங்கிறத சொல்லியிருக்காரு. நான் இந்த நேரத்துல இந்த வழக்கறிஞர்களுக்கு அவங்க பாதத்தை தொட்டு நான் வணங்கி ஒரு நன்றி தெரிவிக்க வேண்டியிருக்கேன். இது புத்திசாலித்தனமா கோர்ட்ல போய் அதுக்கு ஒரு ஸ்டே வாங்காம ரெண்டு நாள் டிலே பண்ணியிருந்தா கூட இந்நேரம் இது தரைமட்டமா இருக்குது. இதுதான் யதார்த்தமான உண்மை. இது இதுதான் யதார்த்தமான உண்மை. எந்த நேரத்துல யார் என்ன வேலை செய்யணுமோ அந்த நேரத்துல அந்த வேலையை சரியா இங்க இருக்கிற வழக்கறிஞர்கள் வந்து உங்களுக்கு அஞ்சு பைசா காசு வாங்கல, ஃபீஸ் வாங்கல, எது வாங்கல, அவங்கள எல்லாம் எடுத்து செஞ்சு இன்னைக்கு ஒரு மாசம் தடை உத்தரவு வாங்கியிருக்காங்க. பதினொன்னாம் தேதி வரைக்கும் நமக்கு வந்து பிரச்சனை இல்லைங்கிறது யதார்த்தமானது. ஆனா பதினொன்னாம் தேதி பன்னெண்டாம் தேதி என்ன நடக்குங்கிறது யாருக்கும் தெரியாது. ஆக வழக்கறிஞர்களையே முழுமையா நம்பி கோர்ட்டையே நம்பி இருக்க முடியாது. என்னைக்கு வந்து உன்னுடைய உரிமைக்கு நீ போராட கத்துக்கிறியோ, என்னைக்கு போராடுறமோ தன்னுடைய உரிமைக்கு தான் தான் போராடணும், பக்கத்து வீட்டுக்காரன் போராட மாட்டான். உண்மைதானுங்களே? நான் பிள்ளைக்கு நான் தானே புக் வாங்கி கொடுக்கணும், பக்கத்து வீட்டுக்காரன் புக் வாங்கி கொடுப்பான்னு நினைச்சா அது என்ன அர்த்தம்? அந்த மாதிரிதான் இன்னைக்கு மக்கள் வந்து நம்ம மக்கள்கிட்ட நான் தமிழ்நாடு ஃபுல்லா நான் சுற்றுப்பயணம் பண்றேன். இந்த மக்களை எஸ்சியில இருந்து பிசி கொண்டு போகணும்னு நான் போராடிட்டு இருக்கிறேன். எல்லா இடத்துலையும் பார்க்குறேன். இன்னும் நம்ம மக்கள் வந்து ஒரு கிராமம் இன்னைக்கு சின்ன உழைப்பு இருக்குன்னு சொன்னா சின்ன உழைப்புனா பத்து குரூப் இருக்கும். இந்த குரூப்பீசம் தான் இந்த இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சிக்கு அரசியல் கட்சிகளுக்கு ஒரு பலவீனமா எடுத்துக்கிறாங்க. உங்கள்கிட்ட ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை சுத்தமா கிடையாது. உண்மை உண்மைதானே? அவன் பச்சை புடவை கட்டினா அவளை பார்த்து பொறாமப்படுறோமே தவிர நம்ம தங்கச்சி தானே நல்லா கட்டுதுங்கிற எண்ணமே வரல. இந்த எண்ணங்கள் என்னைக்கு வந்து சமூக ரீதியான ஒற்றுமையும் உணர்வுகளும் வருதோ அன்னைக்கு இந்த சமுதாய சமூகம் ஜெயிச்சிடும். இதுதான் யதார்த்தமான உண்மை. நான் இதை பத்தி என்ன இல்லை. ஆகவே எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். இப்ப நான் இப்ப நான் வந்து இந்த கமிட்டிக்கு நான் வந்து ஏற்கனவே வந்து களத்துல இறங்கி போராடிட்டு கோர்ட்ல வாதாடிட்டு இருக்கிற அந்த அன்பு சகோதரர்களுக்கு என்னுடைய ஒரு அரசியல் அனுபவமும் போராட்ட குணமும் உள்ளங்கிறதுனால நான் ஒன்று சொல்றேன். இந்த கமிட்டி ரெண்டு போடணும், இந்த ஒரு கமிட்டியை ஒன்று போடணும்னு சொன்னாங்க. இந்த கமிட்டி என்பது என்ன, வழக்கறிஞர்கள் தனியா ஒரு செப்பரேட் டீம், அதை உள்ளபடியே சமூக உணர்வு உள்ளவங்களா எங்கிறத பார்த்து ஒரு டீமை போட்டு நீங்க வழக்கு ஒன்று கோர்ட்ல நீங்க பாருங்க. இன்னொரு கமிட்டி போடணும். பன்னெண்டாம் தேதி என்ன நடக்குங்கிறது இன்குலாப் சாருக்கு தெரியாது, சோலை பல்வேலாருக்கு தெரியாது, விஜயனுக்கு தெரியாது. நம்ம நம்பிக்கையில இருப்போம், இது இப்படி வாங்கிடலாம் பிடிச்சிடலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அரசு நமக்கு சாதகமா இல்லை. இதுதான் யதார்த்தம் உண்மை. இன்னும் இங்க மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு ஃபுல்லா, அது குறிப்பா தென் தென் மாவட்டங்கள்ல தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு எண்ணற்ற தொல்லைகள் கொடுத்துட்டு இருக்காங்க அரசு.
ஓட்டு போட்டோம், ஆட்சியில உட்கார வச்சோம், மந்திரி ஆனா மந்திரி ஆகிற வரைக்கும் அக்கா மாமின்னு வந்து உட்காந்துக்குவான். மந்திரி ஆனவனே உன்னை பக்கத்துல நின்று பேச மாட்டான். இதுதான் ஐம்பது வருஷமா நடந்துட்டு இருக்குது. எனக்கு எழுபத்தி மூணு வயது. எழுபத்தி மூணு வயதுல நான் ஐம்பது வருஷமா அந்த அரசியல் இதில் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனா அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டுல தேவேந்திர குல மக்கள் பர்டிகுலரா தேவேந்திர குல மக்களை வஞ்சிக்கிற அரசாங்கம் தான் இதுவரையிலும் வந்துட்டு இருக்குது. நாளைக்கு நம்ம அதை தான் போட போறோம், அது வேறு, நான் அரசியல் பேச வரல. ஆக நாளைக்கு பன்னெண்டாம் தேதி கோர்ட்ல என்ன தீர்ப்பு வரும், என்ன முடிவு வருங்கிறத தெரியாதுங்கிறதுனால இன்னொரு கமிட்டி நம்மளுடைய போராடாமல் உரிமை பெற முடியாது. போராளிகள் தோற்றதாக வரலாறு கிடையாது. இதுதான் யதார்த்தமானது. ஆக அந்த போராட்டம் எப்படி இருக்கணும்னு சொன்னா, சின்ன உடைப்புக்காரங்க மட்டும் போய் பைபாஸ்ல நின்று போராட்டம் பண்ணாதான் போலீஸ்காரன் அடிச்சு தூக்கி வண்டியில தூக்கி போட்டு போயிடுவான். அதே பக்கத்துல அடுப்பானடியா அண்ணா நகரே இது மாதிரி இருக்கிற இதெல்லாம் நூறு பேர் நின்னும் போது போலீஸ்காரன் பக்கத்துல வந்து நின்னுவான். ஆயிரம் பேர் நிற்கும் போது போலீஸ்காரன் கொஞ்சம் எட்டத்துல நிற்பான். அரசு அதிகாரம் அதிகாரிகள் பயப்படுவாங்க. இந்த நாட்டுல ஒண்ணு தெரிஞ்சுங்க, நீங்க அரசு அதிகாரிகள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் இவங்களை எல்லாம் நீங்க திட்டுறீங்க. இப்ப கூட தம்பி சொன்னாரு, என்னுடைய த தம்பி இது சொன்னாரு, அந்த ப்ரெஷர் எங்க இருந்து வருது? இந்த இந்த கமிட்டி, இந்த இந்த கலெக்டர் என் வீட்டுக்கு பக்கத்து வீடு சென்னையில, ஒரே வாசல் தான். அவங்களுடைய மனநிலையெல்லாம் என்னது? இது மாதிரி எண்ணற்ற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய மனநிலை என்னங்க தெரியும். ஆனா இவங்கெல்லாம் வந்து வாங்குற சம்பளத்துக்கு மேல உள்ளவன் என்ன சொல்றானோ அதைத்தான் செய்ய முடியும். இதான் தான் யதார்த்தமான உண்மை. இன்னைக்கு சட்டத்துறையில வந்து அரசியல் போயிருக்குல்ல இல்லைங்களா? பணம் இருக்கிறவனுக்கு ஒரு நீதி, பணம் இல்லாதவனுக்கு ஒரு நீதி, இதுதானே நடந்துட்டு இருக்குது. அப்ப எங்க இந்த நாட்டுல நீதி இருக்குது? அதனால அரசு அதிகாரிகள், ஆட்சியாளர்கள் என்ன சொல்றாங்களோ அதைத்தான் அரசு அதிகாரிகள் செய்வாங்க. அடிடானா அடிப்பான், அதை இழுத்து மூடுனா மூடிடுவான், சீல் வைனா விட்டுடுவான். நாளைக்கு இமானுவேல் சேகர்னு அம்பேத்கர் சிலையும் உடனே அடுத்த நிமிஷம் உடைச்சிருவான். ஆக அதை அதை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற, பாம்பேல இருக்கிறவன் பேசுறான், தாராவில் இருக்கிற என்னை கூப்பிட்டு பேசுறான், அண்ணனே சின்ன சின்ன உடப்புல இந்த மாதிரி பிரச்சனை வந்துருச்சு, மறுபடியும் ஒரு கொடியகுளம் மாதிரி வந்துருமோ அப்படின்னு பயந்துட்டு அங்கிருந்து பேசுறான். ஃபாரின்ல இருக்கிறவன் போன் பண்ணி கேட்கறான். அவனுக்கு இருக்கிற உணர்வும் அவனுக்கு இருக்கிற ஒற்றுமையும் இந்த ஊர்ல இருக்கிறவங்க, இந்த பக்கத்து ஊர்ல இருக்கிற, இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற தேவேந்திரருக்கு இல்லவே இல்லை. சத்தியத்துக்கு உண்மை. நான் எல்லா மாவட்டங்கள்லையும் எல்லாத்தையும் நான் நான் பார்த்துட்டு வந்தவன். ஒருத்தன் எந்திரிச்சுன்னா, ஒருத்தன் அவன் வெள்ளை சட்டை போட்டு போனான்னா நம்ம தம்பி தானே வெள்ளை சட்டை போட்டு போறான், நல்லா இருக்கட்டும் நினைக்கிற எண்ணங்கள் என்னைக்கு உங்களுக்கு வருதோ அந்த சமுதாயம் அன்னைக்கு தலை. உலகத்துக்கே சோறு போடுற சமுதாயம் இன்னைக்கு நம்மளை வீதியில நிக்க வைக்க பாக்குறான் பாருங்க. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற நிலைமை ஆயிடுச்சு. அதுக்கு ஒன்னே ஒண்ணு, நல்ல ஒரு போராட்ட கமிட்டியை ஒண்ணு போடுங்க.
அந்த கமிட்டி வந்து பெரிய லெவல்ல ஒரு போராட்டத்தை இங்க நடத்தணும். தொடர் போராட்டமா இருக்கணும். ஒரு நாளைக்கு ஆர்ப்பாட்டமா இருக்கட்டும், ஒரு நாளைக்கு உண்ணாவிரதமா இருக்கட்டும், ஒரு நாளைக்கு தொடர் உண்ணாவிரதமா இருக்கட்டும். அது தமிழ்நாட்டில் இருக்கிற சமூக அமைப்புகள், நம்மளுடைய நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் நம்ம சாதியில குறுநில மன்னர்கள் நிறைய இருக்காங்க. ஒவ்வொருத்தருடைய தலைமையில ஒரு நாளைக்கு ஒன்று போடுங்க. இந்த இன்னைக்கு வந்து இது இன்னைக்கு ஒரு இடத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், இன்னைக்கு வந்து இந்த அமைப்பு உண்ணாவிரதம் இருக்குது. அந்த அமைப்பு உண்ணாவிரதம் இருக்கும்போது அவங்க தலைமையில நடக்குது அப்படின்னு சொன்னா மற்றவங்க எல்லாரும் போய் உட்காருங்க. தொடர்ந்து நீங்கள் போராடினாதான் உங்களுடைய உரிமையை காக்க முடியும். இந்த ஒன்றரை சென்ட்டுங்கிறது சாதாரண ஒரு இப்ப ஒரு ஒன்றரை சென்டில் எத்தனை குடும்பம் இருக்க முடியும்? மாமனா மாமி இருப்பாங்க, பொண்டாட்டி புருஷன் இருப்பாங்க, பிள்ளைங்க இருப்பாங்க. ஒன்றரை சென்ட்ல எங்க போய் படுப்பாங்க? அது தெருவில் படுக்கிறதுக்கு சமந்தானது. ஆக ஒன்றரை சென்ட் என்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் வழக்கறிஞர்களுக்கு இதை நான் தெளிவாக சொல்றேன். ஒன்றரை சென்ட் தான் கொடுப்பான்னு சொன்னா உயிரை விடுவதற்கு தயாரா இருக்கணும். இதுதான் யதார்த்தமான உண்மை. நான் அரசியல் பேசல, வேற எதுவும் பேசல. அவங்களுக்கு வந்து முன்னோடியா இருந்து செய்யக்கூடியவங்களுக்கு என்னுடைய எங்களுடைய என் மக்களுடைய உணர்வுகளை நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஒன்றரை சென்ட் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. குறைந்தபட்சம் மூணு சென்ட் இடம் வேணும். நீங்க சமத்துவ உரம்னு கட்டலாம். சமத்துவபுரத்துல போய் இடத்த பாருங்க, ஒவ்வொருத்தருக்கு எவ்வளவு பிரிச்சு கொடுத்துருக்கான்னு போய் பாருங்க. அஞ்சு சென்ட் ஏன் இடத்த வாங்கிட்டு நான் அஞ்சு சென்ட் இந்த பாருங்க பில்டிங்லாம் இருக்குது. இந்த பில்டிங் இடிச்சு நம்ம கொடுத்த காசை வச்சுட்டு என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. ஏன் இடத்த வாங்கிட்டு நான் ஒன்றரை சென்ட் கொடுக்குறேன்னு சொன்னா இது அப்ப இந்த மக்கள், இந்த அரசாங்கம் இந்த மக்களை எந்த அளவுக்கு கேவலப்படுத்துது பாருங்க. ஆகவே சமத்துவபுரத்தில் என்ன நீங்க ஒதுக்கி கொடுக்குறீங்க? அவனுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா சமத்துவபுரம் கொடுத்து அஞ்சு சென்ட் கொடுத்து வீடு கட்டி கொடுத்து காம்பவுண்டு போட்டு வாழை மரம் தென்னை மரம் எல்லாம் வைக்கிறதுக்கு நீ ஏற்பாடு பண்றீல்ல. நான் இடத்த கொடு, உனக்கு இடத்த கொடுக்கறதுக்கு தயார். ஏன்னா நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நான் இடம் கொடுக்கறதுக்கு தயார். அது சட்டத்துல இடம் இருக்குது, அதை கொடுத்துதான் ஆகணும், அதை தவிர்க்கவே முடியாது. ஆனால் எனக்கு இழப்பீடு முறையானபடி கொடுக்க வேண்டியதை கொடு. ஆகவே இந்த ஒன்றரை சென்ட் ரெண்டு சென்ட்டுங்கிறதெல்லாம் நீங்க மறந்துடணும். மூணு சென்ட் மினிமம் மூணு சென்ட் நீங்க சமத்துவபுரத்துல எவ்வளவு கொடுக்குறீங்க அதை கொடுறான்னு வைங்க. மூணு சென்ட் ரெண்டரை சென்ட்டுனே வைக்காதீங்க. ஏன்னா எல்லா சமத்துவபுரத்துலயும் அஞ்சு சென்ட் கொடுத்துருக்கலாம், எல்லாமே ஃப்ரீ. அங்க ரோடு போட்டு கொடுத்துருக்கா, எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கலாம். அதே மாதிரி எனக்கு இந்த மக்களுக்கு ஒரு ஒரு சமத்துவ ஒரு புறத்தை உருவாக்கு, ஒரு நகரை உருவாக்கி கொடு அப்படிங்கிறது தான் வந்து வழக்கறிஞர்கள் சட்டத்திற்கு முன்பாக எடுத்து வைக்க வேண்டும். அதே இதை நம்மளுடைய சமூக தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து தொடர் போராட்டங்களை இந்த மதுரையில தொடர்ந்து நீங்க அழுத்தம் கொடுத்தாதான் போரா அதுதான் சொன்னேன், போராடாமல் உரிமை பெறவே முடியாது. ஓ உரிமைக்கு நீங்க தான் போராடணும். உங்களுக்கு பைசா நீங்க தான் சாப்பிட்றீங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மக்களுக்கு இதை தான் சொல்லுவேன். அதுதான் சின்ன உடைப்புக்கு சொல்றேன். ஒவ்வொருத்தரும் தன்னுடைய உரிமையை மீட்டெடுப்பதற்கு என்னைக்கு நம்ம போராட ரோட்டுக்கு வர்றோமோ நிச்சயமா அன்னைக்கு நம்ம ஜெயிச்சிருவோம் என்று கூறி இந்த போராட்ட கமிட்டி ஒன்று.